அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிச்சயமாக நான் பாராட்டுவேன். அதாவது நான்கு வருட காலம் அமைதியாக இருந்தார். சட்டசபையின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து ஒருவேளை சில காரியங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்பவும் தன்னை அலட்டிக் கொள்ளாமல் அமைதியாக ஒரு நல்ல எதிர்க்கட்சி தலைவராக அவர் இருந்தார் என்று சொல்லி நான் நிச்சயமாக பாராட்ட வேண்டும். இப்பொழுது தேர்தல் நெருங்குகின்ற காலத்திலே மக்களோடு மக்களாக இணைந்து மக்கள் பணியிலே மக்களுக்கு தாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பதை மக்களுக்கு முன்பதாக மக்கள் மேடையிலே அவர் சொல்லுகின்ற இந்த வார்த்தைகள் தான் எதிர்கால அந்த தேர்தலுக்கு நமக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சுற்றுப்பயணமானது மிக நேர்த்தியான நல்ல காரியத்தை எதிர்காலத்திலே மக்களுக்கென்று செய்ய போகின்றது என்பதிலே சந்தேகமே இல்லை. மக்கள் இதன் மூலமாக நல்ல பயன் அடைய போகின்றார்கள். இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதனால மக்கள் அவர் உங்களுடைய பகுதிகளிலே வரும்பொழுது கட்டாயம் நீங்க அவரை சந்திச்சு உங்களுடைய மனுக்களை கொடுங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள். வரும் நாட்களிலே அருமையான எடப்பாடி தலைமையில்தான் நம்முடைய தமிழகத்திலே அரசாங்கம் அமைய போகின்றது. இதன் மூலமாக மக்கள் நிச்சயமாக நலன் பெற முடியும் என்பதிலே சந்தேகமே இல்லை.